நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். சிவகாமி சபதத்தின் பாகம் மூன்றின் நாற்பத்தி மூன்றாம் அத்தியாயம் புலிகேசியின் வாக்குறுதி. போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? நாகநந்தி பிக்ஷு புலிகேசி கிட்ட தன்னுடைய காதல், சிவகாமியின் மேல் தன்னுடைய காதல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாரு. கடைசியா என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, என்னுடைய இந்த புத்த பிக்ஷு விரதத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வராது, நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் என்னோட காதல்னால அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் இல்லையா? இதெல்லாம் கேட்ட புலிகேசி சக்கரவர்த்தி முகத்துல ஒரு சின்ன சிரிப்போட, அடிகளே, உங்களோட பிக்ஷு விரதத்துக்கு நாட்டிய பெண் சிவகாமினால பங்கம் வராம இருக்கலாம், ஆனா நம்மளோட தென்னாட்டு படையெடுப்புக்கு அந்த பெண் தெய்வத்தினால பங்கம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. பிக்ஷு அப்படியே வியப்பும் கோபமும் அப்படியே கலந்த குரல்ல, அது எப்படி படையெடுப்புக்கும் சிவகாமிக்கு என்ன சம்பந்தம்? மகேந்திர பல்லவனோட சூழ்ச்சி திறமையினால தானே நம்ம உத்தேசம் நிறைவேறல அப்படின்னு திருப்பி கேட்கிறாரு. அடிகளே, மகேந்திரனோட சூழ்ச்சி திறனுக்கு முன்னாடி உங்களோட சூழ்ச்சி திறன் ஒன்றும் குறைவானது இல்லை. யுத்த தந்திரத்துல நம்ம சில சமயம் தோல்வி அடைந்திருக்கிறோம், ஆனா அரசியல் தந்திரத்துல இதுக்கு முன்னாடி எப்பவாவது நம்ம தோல்வி அடைஞ்சதுண்டா? சிவகாமி கிட்டயோ அவளை ஆட்கொண்ட கலை தெய்வத்துக்கிட்டயோ உங்களுக்கு மோகம் ஏற்படலைன்னு வச்சுக்கோங்களேன், மகேந்திர பல்லவன் உங்களை சிறைப்பிடித்திருக்க முடியுமா? உங்களோட திரு உள்ளத்தை பரிசோதனை செஞ்சு உண்மையை சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு அப்படியே மிரட்டுறான் புலிகேசி. இந்த மாதிரி புலிகேசி சொன்னப்போ பிக்ஷுவோட முகத்துல தோன்றின கோபக்குறி மறைஞ்சு போய் ஒரு வெட்கம் கலந்த ஒரு பிடிவாதம் வந்துருச்சு. தரையை நோக்கி தலையை குனிஞ்சுக்கிட்டே, சக்கரவர்த்தி, இந்த அறிவிழந்த பிக்ஷுவை மன்னிச்சிடுங்க. சாம்ராஜ்யத்தோட தொண்டுக்கு நான் இனி தகுதி இல்லாதவன். இத்தனை காலமா நான் செய்திருக்கிற சேவையை முன்னிட்டு மன்னித்து எனக்கு விடுதலை கொடுங்க அப்படிங்கிறாரு. அண்ணா, இது என்ன விளையாட்டு? இல்ல தம்பி, விளையாட்டு இல்ல, உண்மையா தான் சொல்றேன். எனக்கு விடை கொடு, நான் போறேன். எங்க போறதா உத்தேசம்? எங்கேயாவது மனுஷங்களோட கண்காணாத இடத்துக்கு போறேன். அஜந்தாவை மாதிரி இன்னொரு மலை பிரதேசத்தை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள உள்ள உள்ள யாருமே என்ன சீக்கிரமா கண்டே பிடிக்க முடியாத இடத்துக்கு போயிடுறேன். அங்க சிவகாமியை நடனம் ஆட சொல்லி பார்த்துக்கிட்டே என்னோட மீதி ஆயில கழிச்சிடுறேன். அண்ணா, அப்படி தனியா சிவகாமியை நீ கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருந்தா அந்த பெண் நடனம் ஆடுவாளா? கலைஞர்களோட இயல்பு உனக்கு தெரியாது தம்பி. பெரிய சாம்ராஜ்யத்தை ஆள்ற சக்கரவர்த்தியோட அதிகாரத்தினால சிவகாமியை ஆட சொல்ல முடியாது. ஆனா நிற்க நிழலே இல்லாத இந்த ஏழை பிக்ஷுனால சிவகாமியை ஆட செய்ய முடியும். ஓஹோ, ஆமா தம்பி, அதனாலதான் நான் உன்ன மாதிரி வேஷம் போட்டிருக்கிற வரைக்கும் அவளை நடனம் ஆட சொல்லவே இல்லை. அண்ணா, இந்த பைத்தியம் உனக்கு வேண்டாம். சிவகாமியை காஞ்சிக்கே திருப்பி அனுப்பிடுறேன். இல்லாட்டி நம் தளபதிகளை யாராவது ஒருவனுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்துடுவோம். பிக்ஷுவோட கண்கள் அப்படியே கோப கனல் பறக்குது. தம்பி, சிவகாமிய பெண் அப்படிங்கிற எண்ணத்தோட அவ பக்கத்துல நெருங்குறவன் யமலோகம் போற ஆயத்தமா இருக்கணும் அப்படின்னு மிரட்டுறாரு. அண்ணா, மாமல்லன் யமலோகம் போயிட்டானா அப்படின்னு புலிகேசி பரிகாச குரல்ல கேக்குறாரு. இல்ல, அந்த நிர்மூடன் அதை காட்டிலும் கொடிய தண்டனையை இந்த உலகத்திலேயே அனுபவிக்க போறான். கேளு தம்பி, மாமல்லனை இந்த கையாலே கொன்னுடுறதா நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு தடவை சந்தர்ப்பமும் வாச்சுது. ஆனா கடைசி நேரத்துல என் மனசை மாத்திக்கிட்டேன். ஆஹா, நீ மட்டும் உன் மனசை மாத்திக்காம மாமல்லனை கொன்னு இருந்த பல்லவ ராஜ்யத்துல இப்போ வராக கொடி பறந்துகிட்டு இருந்திருக்கும். மகேந்திர பல்லவனும் மதுரை பாண்டியனும் நம்ம கால் கீழே கடந்திருப்பாங்க. ஒருவேளை அப்படி ஆயிருக்கலாம். ஆனா சிவகாமிய தன்னோட சுகபோக பொருளாக்கி கொள்ள நினைச்ச மாமல்லனுக்கு அது தக்க தண்டனை ஆயிருக்காது. இப்போ என்ன தண்டனை? அவனுடைய ஆருயிர் காதலியை சளுக்கர் கொண்டு போன செய்தி வாழ்நாளெல்லாம் அவனுக்கு நரக வேதனையை கொடுக்கும்ல. ராத்திரி பகல் அவன் மனசு அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கும்ல. இதை காட்டிலும் அவனுக்கு தண்டனை வேறு கிடையாது தெரியுமா? நல்லதண்ணா, இப்போ நீ என்ன சொல்ற? ராஜரிக விவகாரங்கள்ல இருந்து அடியோட விலகிக்கிறதா சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் உனக்காகவும் சாம்ராஜ்யத்துக்காகவும் உழைச்சிட்டேன். இனிமே சிவகாமிக்காக இல்ல எனக்காக நான் வாழ போறேன். தம்பி, எனக்கு விடை கொடு. எங்கேயாவது ஏகாந்தமான பிரதேசத்தை தேடி போய்க்கிறேன். அண்ணா, ராஜ்ய விவகாரங்கள்ல இருந்து விலகிக்கோ. அதுக்காக காடு மலையெல்லாம் தேடி போக வேண்டாம். வாதாபியிலேயே ஒரு நல்ல மாளிகையை பார்த்து எடுத்துக்கோ. வேணும்னா அதுல ஒரு நடன மண்டபமும் கட்டிக்கோ. சிவகாமி அதுல ஆனந்தமா நடனம் ஆடட்டும், நீ பாத்துக்கிட்டே இரு. தம்பி, மெய்யாவா சொல்ற? இதெல்லாம் எனக்காக நீ செய்து தர போறியா? நிச்சயமா செய்து தரேன். ஆனா எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. நிபந்தனையா? எங்கிட்டேவா? சொல்லு தம்பி. நிபந்தனை தான், ஆனா உங்ககிட்ட நான் பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிற நிபந்தனை. உன்னை தவிர வேற யாரும் செய்ய முடியாத காரியம். எனக்கு இந்த கடைசி உதவியை நீ செஞ்சு கொடு. அப்புறம் உன்னை நான் ஒன்னும் கேட்கறது இல்லை. அது என்ன? கொஞ்சம் முன்னாடி சொன்னேனே, அதான் வேங்கியில விஷ்ணுவர்தன் படுகாயப்பட்டு கிடக்கிறதா செய்தி வந்திருக்கு. நாடெல்லாம் கலகமும் குழப்பமா இருக்கான். நீ அங்க உடனே போய் அவனை காப்பாத்தணும். என்ன போலவே விஷ்ணு உன் உடன் பிறந்த சகோதரன் தானே அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. உடன் பிறந்த சகோதரன் தான், ஆனா அவனுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்கிறது இல்லையே. அவன்கிட்ட இருந்து நான் பாரவியை பிரிச்சு விரட்டின குற்றத்தை அவன் மன்னிக்கவே தயாரா இல்லையே. அண்ணா, பாரவி கவியை ஏன் விஷ்ணுவிட்ட இருந்து நீ பிரிச்ச? அதனால எப்பேற்பட்ட விபத்தெல்லாம் நடந்துச்சு. எல்லாம் அவனுடைய நன்மைக்காக தான் செஞ்சேன். அவன் ஓயாம கவிதை படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டே பொழுத போக்கிக்கிட்டு இருந்தான். புலிகேசி சிரிச்சாரு மனசுக்குள்ள, என் உடன் பிறந்தவர்கள ரெண்டு பேர்ல ஒருத்தனுக்கு கவிதை பைத்தியம், இன்னொருத்தனுக்கு கலை பைத்தியம். புத்தி மாறாட்டம் இல்லாதவன் நான் ஒருத்தன் தான். அன்னைக்கு விஷ்ணுவை காப்பாத்துனது மாதிரி இன்னைக்கு பிக்ஷுவை நான் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, ஆமா அண்ணா, அவனோட நன்மைக்காகவே செய்த இல்ல, உன்னுடைய விருப்பத்தின்படி நான் தான் பாரவியை நாட்டை விட்டு போக சொன்னேன். ஆனா அதன் பலன் என்ன ஆயிடுச்சு? பாரவி கங்க நாட்டுக்கு போனான். அங்க இருந்து துர்விநீதனோட மகளை பற்றி வர்ணிச்சு விஷ்ணுவுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சான். அப்புறம் காஞ்சி நகருக்கு போனான். அங்கிருந்து காஞ்சி நகரை பத்தி வர்ணனைகளை அனுப்பிக்கிட்டே இருந்தான். அதனால காஞ்சி சுந்தரி மேல எனக்கு மோகம் உண்டாச்சு. அந்த பழைய கதையெல்லாம் எதுக்காக சொல்ற? உனக்கு பிடிக்காட்டி நான் சொல்லலை. ஆனா இந்த கடைசி உதவியை நீ எனக்கு செஞ்சிடன்னா. நாம தான் காஞ்சியை கைப்பற்ற முடியாம திரும்புறோம். வேங்கியிலிருந்து விஷ்ணுவர்தனும் தோல்வி அடைஞ்சு திரும்பிட்டா அதை காட்டிலும் நம்மளோட குலத்துக்கு அவமானம் வேற வேண்டியதே இல்லை. இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செஞ்சிரு.
உன் கூட நம்ம பாதி படையை அழைச்சிக்கிட்டு போ. புத்த பிக்ஷு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு, ஆகட்டும் தம்பி, ஆனா எனக்கு ஒரு வாக்குறுதி தரணும் அப்படிங்கிறாரு. சிவகாமிய பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிதானே? அதையே வாக்குறுதியா தரேன். இத்தனை காலமும் நீ எனக்கு செஞ்சிருக்கிற உதவிகளுக்கு இது கூட நான் செய்ய மாட்டானா? வாதாபியோட அழகான அரண்மனை ஒண்ணுல அவளை பத்திரமா வச்சு நீ வர்ற வரைக்கும் பாதுகாத்து ஒப்படைக்கிறேன், சரியா தம்பி? சிவகாமி கலை தெய்வம், அவகிட்ட துராசையோட நெருங்குறவன் அதோகதி அடைவான், அதை நான் மறக்கவே மாட்டேன். ஆனா நடனக்கலையை பத்தி நீ சொல்ல சொல்ல எனக்கே அதுல ஆசை உண்டாயிடுச்சு. சிவகாமியை நடனமாட சொல்லி நான் பார்க்கலாமா? அவ ஆட மாட்டா அப்படின்னு நாகநந்தி ஒரு மாதிரி இதா சொல்றாரு. அவளா இஷ்டப்பட்டு ஆடினா எனக்கு ஆட்சேபமே இல்லை, ரொம்ப சந்தோஷம் தம்பி. நம்மளோட பாட்டனாருக்கு சத்யாஸ்ரயா அப்படின்னு பட்டம் கொடுத்தாங்க, அதே பட்ட பெயர் உனக்கும் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்துலயாவது உன் பட்ட பெயருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். சத்தியமா சிவகாமியை பத்திரமா பாதுகாத்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு புலிகேசி திருப்பி அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இந்த மாதிரி புலிகேசி சக்கரவர்த்திக்கும் புத்த பிக்ஷுக்கும் நடந்த அந்த நீண்ட சம்பாஷணை ஒரு வழியா முடிவடைஞ்சது. அன்னைக்கு ராத்திரி ரெண்டாவது ஜாமத்துலதான் ரெண்டு பேருமே சிவகாமி அரை தூக்கமா படுத்திருந்த இடத்துக்கு போய் நிலா வெளிச்சத்துல நின்னு அவளை பார்த்தாங்க. சிவகாமி காதுல சில விஷயங்கள்லாம் விழுந்தது இல்லை, அதெல்லாம் எப்ப என்னங்கிறது இது இந்த பேச்சுவார்த்தைகள் போதுதான் அப்படிங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மேற்கொண்டு என்ன ஆக போகுது? புத்த பிக்ஷு விஷ்ணுவர்தனை பார்க்க போக போறாரா? சிவகாமிய வாதாபி புலிகேசி வாதாபிக்கே கூட்டிட்டு போக போறாரா? இல்ல இத்தனைக்கு நடுவுல மாமல்லர் வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போக போறாரா? என்ன நடக்க போகுது? சிவகாமியோட எதிர்காலம் கேள்விக்குறியா தொக்கிக்கிட்டு நிக்குதா? இல்ல மாமல்லரோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கைய அனுபவிக்க போறாளா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த அத்தியாயங்களுக்காக கொஞ்சம் காத்திருக்கணும். செவி இன்பத்தை பத்தி நிறைய பேருக்கு நிறைய சொல்லுங்க. பாட்பீன்ல கேட்டுட்டு இருக்கிறவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் நீங்க பாட்பீன்ல கேட்க முடியும். அதுக்கப்புறம் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல செவி இன்பம்ங்கிற பேர்ல வருது. இன்னும் சொல்லப்போனா கூகுள்ல போய் செவி இன்பம்னு சர்ச் பண்ணீங்களாலே செவி இன்பம் எதுல எல்லாம் வருதுங்கிற லிஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. ஆப்பிள் பாட்காஸ்ட் அதுல எல்லாம் வருது, நீங்க அதுல எல்லாம் போய் கேட்டுக்கலாம். ஸ்பாட்டிஃபைல வருது, அதை போய் கேட்டுக்கலாம். இதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். பட் வந்து பாட்பீன் ஆப்லேயே கேட்டுருக்கிறவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் கேட்க முடியும். யூடியூப்க்கு தயவு செய்து செவி இன்பம் எல்லாரும் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த யூடியூப் லிங்கை ஷேர் பண்ணி செவி இன்பம் வளர்றதுக்கு உதவி பண்ணுங்க. நன்றி.